மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொதுவாக இப்பொழுது இந்த போட்டித் தேர்வு மையங்கள் புற்றீசல் போல இன்றைக்கு தனியார் துறையின் மூலமாக ஆங்காங்கு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அவற்றில் அதையெல்லாம் முறைப்படுத்தி அதில் எந்த தகுதியும் இல்லாதவர்கள் அல்லது அதில் வீணாக தன்னுடைய நேரத்தை அதில் சேர்ந்து நேரத்தையும் பொருளையும் தங்களுடைய முயற்சி வீணாக்குகிறார்கள். அதே போல இதையெல்லாம் முறைப்படுத்துவதற்காக அரசின் சார்பிலே ஒரு கொள்கை முடிவு எடுத்து இந்த போட்டித் தேர்வுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற வகையிலே, முறைப்படுத்துகின்ற வகையிலே, இதில் பயன்படுகின்ற வகையிலே ஒரு கொள்கையை ஏற்படுத்த முடியுமா என்பதை அரசு பரிசீலிக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த போட்டித் தேர்வுகளை முறைப்படுத்துவதற்கு இதில் கலந்து கொள்ளும் பயிற்சி முகாம்கள், பயிற்சி அளிப்பவர்கள் அவர்களுக்கென்று சில தகுதிகளை எல்லாம் நிர்ணயம் செய்து அதையெல்லாம் இன்றைக்கு இந்த தொகுதியிலே மக்களுடைய பணம் விரயமாகாமல் தடுப்பதற்கு பயனுள்ள வகையிலே அந்த போட்டித் தேர்வு மையங்களை நடத்துபவர்களுக்கு சில தகுதிகளை நிர்ணயம் செய்து அதை அரசே நேரடியாக கண்காணிக்குமா என்பதையும் தெரிவித்து, இதையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் அரசின் சார்பாகவே இன்றைக்கு போட்டித் தேர்வு மையங்களுடைய பயிற்சி முகாம்களை அரசு சார்பிலேயே நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதையும் தெரிவித்து கேட்டுக்கொள்ள என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரியதுக்கேற்ப
கொஞ்சம் அமைதியா இருங்க.
யூடியூப் சேனல் மூலமாக ஆன்லைன் மூலமாக நடக்கிறது கட்டணமில்லாம பயிற்சி வகுப்புகள் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை வந்து பெரும்பாலான மாணவர்கள் இப்ப கிளாஸ்க்கு போகிறத விட இந்த போன் தான் அதிகம் யூஸ் பண்றதுனால அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் அறிவுசார் மையங்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் தொடங்கிட்டு இருக்காங்க. இப்போ போட்டித் தேர்வுகள் பயிற்சி பெறவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் பயிற்சி பெறாங்க. அது இல்லாம நூலகங்கள்லையும் உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் நம்முடைய அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இருந்த போதிலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.